நான் நினைச்சுக்கினேன் என்ன, நான் உள்ள வந்ததும் கதவை சாத்தி தாப்பா போடுறேன். கதவை திறடா பேமானி இல்ல சொல்லிக்கிறேன் சொல்லுங்க. கதவை திற.
என்னாச்சு?
நான் உள்ள வந்ததும் இந்த ஈமீச கதவை சாத்தி கொக்கி போடுறான் பேமானி.
அவருடைய அண்ணன் மாதிரி.
எப்படி யார் இது?
இது ஒளி தெரியாம ஒம்புல மாட்டிக்கிட்ட ஒரு அப்பாவி பொண்ணு.
அப்பாவி பொண்ணா? ஆ, உன்னா கையில கத்தி எடுக்குது.
ஆபத்துன்னா கத்தி எடுக்கும். அவங்க பாட்டி அட்ரஸ் தெரியாம முழிச்சிட்டு இருந்தது. அவங்க அட்ரஸ் தெரியாத வரைக்கும் இங்க இருக்கட்டும் கூட்டிட்டு வந்தேன். கொண்டு போய் சாப்பாடு போடுங்க.
வா வா.
ஆ சர்தான் போயா வர்ற என்ன வேற?
நீ ஒரு மனுஷன், குடிக்கிறத மனுஷன், குடிகார மனுஷன். குடிக்கிறதுக்கு எவனாவது உன்னை கூட்டிக்கிட்டு போனா நீ மட்டும் போக வேண்டியதானே? எனக்கு தெரியாம என்னத்துக்கு வள்ளிய கூட்டிட்டு போனே?
ஏ புள்ள, என்ன இந்த அடி அடிக்கிற? என்ன என்ன டோலக்குன்னு நினைச்சியா?
ஆ டோலக்கு.
அவன் ஆட சொல்லுவான்னு நான் கூட்டு போனேன். அவன் என்னடா எனக்கு பாட்டில் பாட்டில தண்ணிய கொடுத்து படுக்க வச்சுட்டான். அதுக்கு மேல என்ன நடந்ததுன்னு எனக்கு புரியலையே.
ஆமா, உனக்கு எப்பதான் புரியுது? இப்ப என் பொண்ணு எங்க போச்சு, என்ன ஆச்சு, நான் எங்கே போய் தேடுவே?
அது புத்திசாலி பொண்ணு, நம்மளை தேடி எங்க இருந்தாலும் ஓடி வந்துரும்.
அப்படி நினைச்சுக்கிட்டு சும்மா இருக்காதே, வா தேடி பார்க்கலாம்.
சரி,
நல்லா பூந்து விளையாடு. ஓசில கிடைச்ச சாப்பாடு தானே.
யோ, என்ன என்ன சாவுகிறாக்கின்னு நினைச்சியா? இதெல்லாம் ஒரு சாப்பாடா? வேற வழி இல்லாம தின்றேன்.
சொல்ல மாட்டேன். நீ நெய்யும் முந்திரி பருப்பும் போட்டு கோழி ரோஸ்டும் குருமாவும் பண்ணி வச்சா பேச மாட்டேன். இதெல்லாம் கண்ணாலேயே பாத்திருக்கியா நீ?
யோ, நான் துண்ண கறி நீ கண்ணால கூட பாத்திருக்க மாட்ட.
அப்படி என்ன கறி அது?
நரிக்கறி துண்ணு இருக்கியா?
நரிக்கறியா?
அது பாரு வாய பொளக்குற. அந்த ருசி இதெல்லாம் வருமாயா? இந்த மரத்துல தலைகீழா தொங்குமே, என்னது?
குரங்க.
இல்லையா, இப்படி ரெக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு கத்துமே.
வவால.
அது அதை பிடிச்சா அந்த சுட்டு தின்னா ஐயோ தேடு பாருங்க ஐயா.
ச்சே, கருமம். இதையெல்லாம் சாப்பிட்டு இருக்கியா நீ? அதனாலதான் இப்படி இருக்கியா நீ. கொஞ்சம் ஏமாந்தா பாம்பு கறி கூட தின்னுடுவ போல் இருக்க.
ஐயோ, அது கிடைக்கணுமே.
ஐயா, மனுஷனை தவிர மத்ததெல்லாம் சாப்பிட்டு இருக்கியா?
யோ, ஒரு நாளே எங்க நைனா தண்ணிய போட்டுக்குன்னு பொந்துல கைய விட்டு அஞ்சாறு பாம்புகளை புடிச்சாந்துச்சு.
நீ பாம்ப தின்னியா அப்பன்னு தின்னியா?
தொடர்ந்து கேளியா, பாம்புக்கு பல்லுலதான் விஷம். அதனால அதோட தலையை வெட்டி தோலை உரிச்சு துண்டு துண்டா ஆக்கி உப்பு மிளகாவும் போட்டு பொரிச்சு சாப்பிட்டா ஐயப்பா.
ஐயோ, உங்ககிட்ட போய் நான் மாட்டிக்கிட்டனே. எப்படியாவது உன் பாட்டி அட்ரஸ தேடி கண்டுபிடிச்சு உன்னை அங்க நானே கொண்டு போய் விட்டுறணும். அப்பதான் எனக்கு நிம்மதி. உன் பாட்டி எங்க இருக்குது?
யோ, அது தெரிஞ்ச நான் ஏன் எங்க இருக்கேன்? எப்போ போயிருப்பேன்.
என்ன ராமண்ணா இது? டேபிள்ல உட்கார வச்சு சாப்பாடு போடக்கூடாது?
இத்தனை பிளேட் எப்படி டேபிள் மேல வைக்கிறது? இதுக்கு இதான் தம்பி லாயக்கு. தம்பி தம்பி தம்பி, இந்த பொண்ணு இங்க இருந்தா நான் வெளியில வேற எங்கேயா போயிடுறேன்.
ஏன்
பின்ன என்ன பல்லு கூட தொலைக்காம படிக்கணக்கா தொங்குது? கேட்டா நிறைய கொண்டா துன்ற, பாம்பை கொண்டா துன்றேன்னு.
யோ, ஏன் என் எசமா கிட்ட வத்தி வைக்கிற? அவரே என்ன போன்னு சொல்லல, நீ என்ன சொல்றது? இதென்ன உன் அப்பன் கூட?
பெரியவங்க கிட்ட மரியாதையா பேசுறோம்னு சொல்லிருக்கேன்ல.
பழக்கம் இல்லை யசமா, எப்படி பேசணும்னு சொல்லு, நான் கத்துக்கிறேன்.
குளிச்ச தினமும் குளிச்சு சுத்தமா இருக்கணும். போய் குளி.
என் உயிரை கொடுக்க சொல்ல கொடுக்குறேன், ஆனா குளிக்க மட்டும் சொல்லாத யசமா. எனக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு தப்பா குளிச்சுதான் பழக்கம். அப்பப்ப உடம்புல தண்ணி பட்டா ஜலுப்பு பிடிக்கும்.
ஜல்பு பிடிக்கும் ஜல்பு. நாயையும் நரியும் தின்றது பத்தாதுன்னு அப்பப்ப தமிழ வேற நறுக்கி நறுக்கி சொல்றியா நீ? ஒழுங்கா தினம் குளிச்சுட்டு இங்க இருக்கிறதுனா இரு, இல்லன்னா இப்ப விட்டு விட்டு வெளில போயிடு.
ஆமா,
யசமா யசமா கொஞ்சம் சொல்ல யசமா.
நீ முதல்ல போய் குளி. ஆ,
உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
நல்லா நாலஞ்சு சோப் போட்டு தேய்ச்சி குளி, பக்கத்துல வர முடியல. தம்பி, இது குளிச்சதுக்கு அப்பால இந்த சோப்பில் அதை மருந்து போட்டு கழுவி வைக்கணும் தம்பி. ஏய், இது என்ன தம்பி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நீ போட்டுக்கிட்ட?
என் கண்ணுல இதான் பட்டுச்சு, அதான் எடுத்து போட்டுக்கினேன்.
மரியாதை எல்லாம் அவரே.
ஐயோ, என்ன திமிரு இருந்தா துணியாவுக்கு சொல்லுவேன்.
ஐயோ தம்பி தம்பி தம்பி, காப்பாத்து காப்பாத்து, நான் செத்து போட்டேன்.
சொல்லுவியா நீ? குத்திடுவேன்.
ஐயோ இங்க கொலை கொலை.
சொல்லுவியா நீ?
என்னாச்சு என்னாச்சு?
தம்பி, உன் துணியெல்லாம் எடுத்து அது போட்டுக்கிச்சு, அவுத்துரு என்ன கத்தி எடுத்துக்கிட்டு துரத்துது.
என் கையில வேற துணி இல்ல, அதான் இந்த ஆள் துணி எடுத்து போட்டுக்கினேன்.
சரி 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 சரி, அதை அதான் அவுத்துட்டு உனக்காக துணி கொண்டு வந்திருக்கேன், இதை மாத்துக்கோ.
எப்பட்டுமா?
ஆ, அவ்வளோ டிஃபன் ரெடி பண்ணுங்க.
நாளைக்கு தம்பி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நான் போட்டுக்கிறேன், அப்பதான் எனக்கு புது துணி கிடைக்கும்.
ஐயா, என்ன சாமி இது? என் மாதிரி பொட்ட கழுது இந்த வீட்டுல கடக்கையில ஆம்பளை நீ எல்லாம் இந்த வேலையை செய்யலாமா? சும்மா தள்ளு சாமி.
நீ பேசுறது எனக்கு புரியல, ஒழுங்கா தமிழ்ல பேசு.
என்ன சாமி தபாய்க்கிற? நான் பேசுற பச்சை தமிழ் உன்னால கண்டுக்க முடியலையா?
ஐயோ கடவுளே, இங்க இருந்து போக மாட்டியா நீ?
வேலையெல்லாம் சும்மா குந்திக்கின்றது என்னமா இருக்கு சாமி.
அதுக்காக நின்றுகினே தின்றியா? நீங்க இருக்க போறது ரெண்டு நாளும் மூணு நாளும், அதுக்கப்புறம் எவன் என் வேலையெல்லாம் கவனிப்பான்?
அதுக்கு அப்பால நான் இங்கிருந்தா தலையை சீவிடுவியா?
அதுக்கப்புறம் நீ எங்க இருக்கணும்?
எனக்கு தான் போறதுக்கு வேற நாதி இல்லையே
நாதி இல்லாதவங்க எல்லாம் வந்து தங்க இது என்ன சத்திரமா?
மச்சான்.
மச்சான்,
ஆமா மச்சான், நான் இங்கனே இருந்துக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லு மச்சான்.
என்ன நீ சாமின்ற மச்சான்ற யாரை எப்படி கூப்பிடுறதுன்னு ஒரு முறை வச்சுக்க.
ம், சொர்தாம்பா, உன்னை நான் என்னன்னு கூப்பிடணும் சொல்லு.
நீ இங்க இருக்க போறது ரெண்டு நாள் தானே, இருக்கிற வரைக்கும் என்ன அண்ணேன்னு கூப்பிடு.
ஆ, பாத்தியா பாத்தியா, நம்ம கையிலேயே சைடு வாங்கி நிக்கிறியே. உன்னை விட்டா நான் எங்க போவேன்? பொண்ணு யாருக்கும் காட்டக்கூடாதா?
உன் மேல இறக்கம் காட்ட இதுன்னு விடாது. கண்ணன் தம்பி மனசு வச்சா நீ இங்க தங்கலாம்.
அதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு அண்ணாத்தே.
உனக்கு இந்த காதல் கீதல் இதெல்லாம் தெரியுமா?
என்ன அண்ணாத்த என்ன பார்த்து இந்த மாதிரி கேட்டுட்ட? இந்த வள்ளி சனங்க மத்தியில ஆடுறப்போ எத்தனை பேர் காதல் கீதலும் வந்து உளுந்துருக்காங்க. நானும் எத்தனை பேரை கத்தியால சும்மா எப்படி குத்திருக்கேன்.
என்ன காதல்ல உன்னை கையில கத்தி எடுக்கிறேன், நீ சரியான ரவுடி பொம்பளையா இருக்கே. முச்சந்தி தான் லாயக்கு உனக்கு.
ஐயோ, சும்மா கோவிச்சுக்காத அண்ணாத்த. இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லு?
இத பாரு, நம்ம முதலாளி இருக்காரு, அதான் கண்ணன் தம்பி. அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. ஆனா அவரோ பொம்பளைங்கனாலே வெறுக்கிறாரு. நீ எப்படியாவது அவர் மனசை மாத்தி அவருக்கு உன் மேல பிரியம் வர மாதிரி நடந்துகிட்டியானா நீ இங்கே இருக்கலாம், அவருக்கும் நல்லது உனக்கும் நல்லது.
அதுவும் நல்ல ரோசனை தான். என் அழக பார்த்து மயங்காத ஆம்பளைங்க இந்த உலகத்துல இருக்காங்களா என்ன? அதையும் பார்த்துடலாம்.
உம் தெருவுல பிறந்து வளர்ந்தவளா இருந்தாலும் தலை தலை தக்காளி மாதிரிதான் இருக்க.
நீ ஒரு மனுஷன், உன்னால பொண்ணு ஓடி போச்சு. இப்ப ஊரு ஊரா தெரியுறோம். அதிக ஆசைப்பட்டே இப்ப முதலுக்கே மோசம்.
அங்க பார், கண்ட இடத்துல பாக்காத, அங்க பார்.
ஏ எங்க பாக்க சொல்றே? எங்க? ஏ நம்ம பொண்ணு வள்ளி. ஐயோ வள்ளி, ஐயோ வள்ளி, ஐயோ வள்ளி, ஐயோ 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 காரு போச்சு, ஐயோ போச்சே.
வள்ளி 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 வள்ளி, ஓடு ஓடு ஓடு, ஓடி ஓடி ஓடி.
ஏ சாமி, அந்த கார்ல போறது யார் சாமி?
நீங்க எல்லாம் ஊருக்கு புதுசா?
ஆ
அவங்க தான் ராணி, கூட போறது இளவரசி, அவங்க பேத்தி.
ஏ எல்வரிசி, நம்ம பொண்ணு எப்படி எல்வரிசி ஆச்சு?
எப்படியானா என்ன புள்ள, இப்போ நம்ம பொண்ணு இளவரசி.
நல்லா சாப்பிடலாம் மகளே, பாத்துருவோம்.
வா அரண்மனைக்கு போவோம்.
அரே எவ்வளவு பெரிய வாசப்படி பாரு.
யாரு சாமி, எங்க பொண்ணு வள்ளி உள்ள இருக்குது, நாங்க அதெல்லாம் முடியாது.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க பொண்ணு உள்ள இருக்குதுப்பா. அட அட தள்ளாதே, அட என்ன
தள்ளாத தள்ளாத, நாங்க என்ன செஞ்சோம் தள்ளுற, என்ன தள்ளுற,
மறுபடியும் அரண்மனை பக்கம்
தள்ளுற, அட
கொண்டாந்து
வந்தீங்க
பாரு.
தள்ளாத.
தொலைச்சி போடுவோம், தொலைச்சி.
ஆமா தொலைச்சே, நல்லா தொலைச்சே.
தெரிக்க
என் புள்ள காஷ்மானம்.
என்ன?
ஆமா, அந்த பொண்ணு நம்ம பொண்ணு வள்ளி தானா?
அட மூஞ்சி பார்த்தா அப்படித்தான் இருக்குது, நம்ம வள்ளிதான்.
அட புள்ள மூஞ்சி அப்படித்தான் இருக்குது. துணிமணி நகை நட்டெல்லாம் பணக்காரங்க மாதிரி பகட்டால இருக்குது புள்ள.
அட நீ ஒரு விளங்காத ஆளு. இளவரசின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தானே இருக்கணும். இந்த ஊருக்குள்ளேயே தங்கி காவக்கார பசங்க அசந்த நேரம் பார்த்து ஆறு மணிக்குள்ள பூந்துடணும்.
அவனுங்களை ஆசார வைக்கிறது உன்கிட்ட தான் இருக்குது புள்ள.
ஆசர்றாங்களா இல்லையான்னு பாரு.
பாத்துற, எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் புரியல.
உனக்கு எந்த விஷயம் தான் பிரிஞ்சது?
நீ சும்மா இரு புள்ள. எங்க பொண்ணு இவ்வளவு பெரிய ஜமீன்ல எப்படி வந்து சேர்ந்தது?
அது ராணியோட பேத்தி ஆறு வயசுலயே ஆத்துல விழுந்துட்டான். அவ இருக்காளோ செத்தாலோ யாருக்கும் தெரியாது. நான் தான் உங்க பொண்ணை ராணியோட பேத்தின்னு சொல்லி அரண்மனையில கொண்டு வந்து சேர்த்துட்டேன்.
ஏ என்ன சொல்ற? இன்னொரு வாட்டி சொல்லு.
உங்க பொண்ணை அரண்மனையில கொண்டு வந்து சேர்த்துட்டேன்
அதே விடு, ராணி பேத்தி ஆத்துல விழுந்தான்னு சொன்னியே, அது எப்ப சாமி?
பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னால.
ஏ மெய்யால்மா சாமி, நாங்களும் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆத்தோரமா மயக்கமா கிடந்த பொண்ணுதான் சாமி எடுத்து வளர்த்தோம்.
அந்த பொண்ணு எங்க சொந்த பொண்ணு இல்ல சாமி.
என்னது, வள்ளி உங்க சொந்த பொண்ணு இல்லையா? அதுக்கு என்ன ஆதாரம்?
வச்சிருக்க சாமி. இது மாதிரி ஏதாவது வம்பு வரும்னுதான் இத்தனை வருஷமா இதை பையில கட்டிக்கிட்டே அலையிறோம். இது பாரு சாமி, இதான் சாமி அந்த பொண்ணு போட்டிருந்த சட்டை.
அது காலத்துல ஒரு தங்க சங்கிலி கிடந்த சாமி, சங்கிலியை வச்சு தின்னு புட்டான் சாமி.
இந்த பில்லே மட்டும்தான் சாமி மிச்சம்.
ராஜமுத்திரை. அப்போ வள்ளிதான் உண்மையான ராஜகுமாரி. இந்த உண்மையில ராணிக்கிட்ட எப்படியாவது சொல்லணும்.
இத்தனை தடி பசங்க இருக்காங்களே, எப்படி சாமி வெளியில போவே? ஐயா காவலையே விடு, சண்டை தானே இழுக்கணும். இப்ப இழுக்கிறேன் பாரு. ஏ நீ ஒரு மனுஷன், உன்னை நம்பி கழுத்தே கொடுத்து என்ன சுகம் கண்டே ஒண்ணும் இல்ல. மாளிகையில வைக்கிறேன் சொல்லி மாட்டு கொட்டாயிலே கொண்டாந்து போட்டுட்டு
தெருவில ஆனா ஐம்பது நூறு தான் கிடைக்கும், ராணியான ஆயிரம் ஆயிரம் கிடைக்கும். அட வச்சேன்.
ஆ கிழிச்சே கையா மொய்யா சமோசா ஓ போட்டா. ஏ ஓடு ஓடு, இந்த ஆளை மீதிக்கிறேன் பாரு, இப்ப மீதிக்கிறேன் பாரு, ஆ கரவலைய அடிக்கிறேன் பாரு, ரத்தத்தை குடிக்கிறேன் பாரு.
என்னையா அது? விடுங்க அண்ணா, அட விடுங்கப்பா.
ஐயா ஓடு ஏ ஓடு, இன்னைக்கு உன்னை கொன்னுட்டு நான் வர்றேன் பாக்குறேன்.
என்னப்பா இது, என்ன இப்படி அடிச்சுக்கிறாங்க? பாருங்கப்பா,
ராணி ஆக்குறேன் கோணி ஆக்குறேன் சொல்லி இங்க ஜெயில கொண்டாந்து போட்டு போட்டே.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கழுத்தை நெரிச்சு செத்துற போறாங்க. திவாலியாவுக்கு நாம தான் பதில் சொல்லி. கதவை திறடா, கதவை திறப்பா.
ஏ எவனாவது கதவு திறந்து உள்ள வந்தா வர்றேன் மீட்டு.
விடம்மா, விடம்மா, விடு. சண்டை போட்டுக்கலாமா?